ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? ரெண்டு நாளாக நல்ல வெயில் அடிச்சிட்ருக்கு. எந்த அளவுக்கு மழை பெஞ்சோ அந்த அளவுக்கு நல்லா வெயில் அடிச்சிட்டு இருந்துச்சு. காலையில் போய் துவைச்சி போட்ட துணியெலாம் எடுத்துட்டு தொடர்ந்து மழை பெஞ்சிட்டே இருந்தனால இந்த பாய் போர்வையெல்லாம் அலசியே போடல. ஏன்னா மழையில் காயாது காயாதுட்டு. சரி ரெண்டு நாள் வெயில் அடிச்சுது, இன்றைக்கி நல்லா துவைச்சி காய போட்டாச்சு. நான் இறங்கி வரத்துக்காட்டியுமே பாப்பா எழுந்திரிச்சிட்டா. சரி அவளுக்கு போய் சாப்பாடு ஊட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹஸ்பண்டும் வந்துட்டாங்க. சாப்பாடு வந்து வெண்டைக்காய் சாம்பார், முட்டைக்கோஸ் பொரியல், சாதம் தான். இன்றைக்கி சிம்பிளாக செஞ்சுட்டு அத்தை வெளியே போயிட்டாங்க. சரி அவங்களுக்கு சாப்பாடு போட்டுட்டு ஸ்ரீக்கு சாப்பாடு ஊட்டிட்டு நானும் சாப்பிட்டுட்டேன். அப்புறம் பாட்டிக்கும் சாப்பாடெல்லாம் எடுத்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து கிச்சனை மட்டும் லைட்டாக க்ளீன் பண்ணி விட்டுடலாம், சரி அத்தை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக கிச்சன் எல்லாம் க்ளீன் பண்ணி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் ரூமுக்கு வந்தால் நான் ஊற வச்ச துணியெல்லாம் துவைச்சிட்டு ஸ்ரீ பாப்பாவை தூங்க வச்சுட்டு நானும் ஃப்ரெஷ் ஆகிட்டேன். இன்றைக்கி ஃபுல்லாகவே எனக்கு செம்ம வேலை. வீடியோ பிடிச்சுன்னா லைக்.